அனைவருக்கும் வணக்கம். இன்று நாங்கள் தாவர விதிக்கோவையில் களஞ்சிய பொறுப்பாளரின் கடமை பொறுப்புகள் தொடர்பாக நோக்குவோம். ஒன்று, பொருட்களை தனது கட்டுப்பாட்டின் கீழ் கொண்டு வருதல். இரண்டாவது, முறையாக பாதுகாப்பாக பேண நடவடிக்கை எடுத்தல். மூன்றாவது, உரிய அதிகாரத்தின் கீழ் விநியோகித்தல். நான்காவது, குறைவான பொருட்கள் தொடர்பாக நடவடிக்கை எடுத்தல். ஐந்தாவது, களஞ்சிய அறிக்கைகள் பொருட்பதிவேடுகளை பேணுதல். அடுத்தது, விநியோகித்தல் அறிக்கையை பேணுதல். ஆளடையாளம் உறுதிப்படுத்தப்பட்டவர்களுக்கு மாத்திரம் விநியோகித்தல். அடுத்தது, புத்தக மீதி உண்மை மீதியையும் பரீட்சித்து தேவை ஏற்படும் போது சமர்ப்பித்தல். அடுத்தது, களஞ்சிய உத்தியோகத்தர்களது விசேட கவனத்திற்கு கொண்டு வர வேண்டிய விடயங்களை அறிவித்தல். களஞ்சிய பொறுப்பாளரின் கடமை பொறுப்புகளாவன: பொருட்களை தமது கட்டுப்பாட்டின் கீழ் கொண்டு வருதல், முறையாக பாதுகாப்பாக பேண நடவடிக்கை எடுத்தல், உரிய அதிகாரத்தின் கீழ் விநியோகித்தல், குறைவான பொருட்கள் தொடர்பாக நடவடிக்கை எடுத்தல், களஞ்சிய அறிக்கைகள் பொருட்பதிவேடுகள் பேணல், விநியோகித்தல் அறிக்கைகள் பேணல், ஆளடையாளம் உறுதிப்படுத்தப்பட்டவர்களுக்கு மாத்திரம் விநியோகித்தல், புத்தக மீதி உண்மை மீதியையும் பரீட்சித்து தேவை ஏற்படும் போது சமர்ப்பித்தல், களஞ்சிய உத்தியோகத்தர்களது விசேட கவனத்திற்கு கொண்டு வர வேண்டிய விடயங்களை கொண்டு வருதல். இவைதான் களஞ்சிய பொறுப்பாளருடைய கடமை பொறுப்புகளாகும். மீண்டும் ஒரு காணொளியில் சந்தி.